என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரகுராம் வந்து சொல்லியிருக்காங்க, யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் வந்து கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன்னு சொன்னோன்னே ஜானகிட்ட வந்து தனியாக பேசுகிறாங்க நம்ம ரகுராம். ஜானகி, உன்னோட ஆசை என்னம்மா, ஏதாவது இருந்தால் சொல்லு, நான் அதை நிறைவேற்றுறேன். இந்த வீட்டோட மருமக, உங்கள் மனைவிங்கிற அந்தஸ்து இந்த ஊருக்குள்ளே எனக்குன்னு ஒரு பட்டம் இருக்குது. எங்கே போனாலும் ஜானகியம்மா ஜானகியம்மான்னு உங்களுக்கு என்ன மரியாதை தராங்களோ அதே அளவுக்கு எனக்கும் தராங்க. இதுக்கு மேலே நான் என்ன தொழில் ஆரம்பித்து என்ன சம்பாரித்து நான் என்ன செய்ய போகிறேன், நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போன்னு ஜானகி அம்மா அவங்களோட முடிவை வந்து சொல்லும்போது, அதெல்லாம் இருக்கட்டும் ஜானகி, உனக்குன்னு ஆசைபாசம் ஏதாவது இருக்கும்ல, அதை பற்றி சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் எனக்கு பெருசாக எதுவும் இல்லைங்க. என் பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், அதுக்கு என்ன செய்ய முடியுமோ நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா தனாவை இன்னமும் அவர் ஏற்றுக்காத மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காப்புல. சரி ஜானகி, உன்னோட விருப்பத்தை நீ சொல்ல மாட்டேங்கிற, சரி பார்ப்போம் உன்ன மாதிரி மற்றவங்க இருக்காங்களா இல்லை அவங்கவுங்க என்னென்ன தேவையோ கேட்கட்டும், இது எல்லாத்தையும் செஞ்சு தர நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் ஜானகி. என்னன்னு தெரியல, மனசு ஃபுல்லாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு ரகுராம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சீனு யதார்த்தமாக நடந்து போயிட்டுருக்காங்க மாயா ரூம்குள்ளே. என்னடா நீ என்ன கேட்கலான் இருக்க? அப்படியா, அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன கேட்கலான் இருக்க? நான் எங்கள் அம்மாவோட ஆசையை நிறைவேற்றலான் இருக்கேன். என்ன உங்கள் அம்மாவோட ஆசை இருக்கும் எனக்கு தெரியவே இல்லையே, அது தொழில் சம்மந்தப்பட்டதாக இருக்கா? சொல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போலையே. எங்கள் அம்மாவுக்கு ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு ஆசைடா. எங்கள் அப்பா ரொம்ப பிஸியாக இருந்ததுனால அதை செய்ய முடியல. எங்கள் அம்மா பேர்லேயும் பெரியம்மா பேர்லேயும் சேர்த்து வச்சு ஒரு ஸ்கூல் ஆரம்பித்து எல்லாருக்கும் நான் டான்ஸ் கற்று தரணும்னு ஆசைப்பட்றேன். இதுதான் என்னோட திறமை. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவும் இதே மாதிரி தான் சாதிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அதை தான் நான் செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரிடா, சூப்பராக வந்து யோசிச்சிருக்க, உன்னோட ஆசை என்னன்னு மாயா வந்து கேட்குறாங்க. எனக்கா, எனக்கு இப்போ இருக்கிற துணி வந்து நம்ம விற்றுக்கிட்டு இருக்கோம் கம்பெனியில். ஆனால் நம்மளே தயாரித்து நம்மளே டைரெக்டாக விற்றா எவ்வளோ சூப்பராக இருக்கும். மேனுஃபேக்சரிங் டு டைரெக்டாக கஸ்டமருக்கு சேல்ஸ் பண்ணால் நமக்கு இடையில் இருக்கிற பர்சன்டேஜ் எல்லாம் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல குவாலிட்டியான துணி இன்னமும் நம்ம கம்பெனி அதிக அளவில் ரீச் ஆகும். அதுக்கப்புறம் ஊர் ஊர் நிறையா நம்ம கம்பெனியோட பேரு புகழெலாம் அதிகமாச்சுன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டே இன்னும் பெருசாக பல ஊரில் ஆரம்பிக்கலாம். இதுதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்கலை நம்ம மாயாக்கு. பரவாயில்லையே, இத்தனை வருஷம் கழித்து தொழிலை உருப்படியாக ஒருத்தன் வந்து கற்றுக்கிட்டான் அப்படின்னு மாயா வந்து கிண்டல் அடித்து பேசணுன்னே, ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, என்னையா இப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு மாயாவை துரத்தி துரத்தி வந்து அடிக்கிறதுக்காக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதை ரகுராம் வந்து பார்க்குறாங்க. ஜானகியும் இவங்களை பார்த்தியா கோவப்பட்டா ஒரேடியாக கோவப்படுறது, இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கூட தெரியாமல் ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, இது எங்கே போகிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம தனாவும் இது மாதிரி விளாண்டா நல்லாயிருக்கும். இவங்க என் பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணாங்க, வாழ்க்கை நல்லா அமைஞ்சிருக்கு. ஆனால் தனா அப்படிப்பட்டவ இல்லைம்மா, என் பேச்சை கேட்காம என்னென்னமோ வந்து நடந்துருச்சு, அதனால நீ தனாவை பற்றி எதுவும் என்கிட்ட பேசாதன்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து வராங்க நம்ம ரகுராம். யார் யாருக்கு என்னென்ன தேவை சொல்லுங்கள் பார்ப்போன்னொன்னே பார்வதி வந்து ரூம்குள்ளே சிவராமன்ட்ட வந்து பேசுகிறாங்க. சிவராமன் ஒரு ரைஸ் மில் ஆரம்பிக்கணும்னு அவரோட ஆசைப்பட்டு சொன்ன உடனே எப்போ பார்த்தாலும் எதை பற்றியும் யோசிக்காமையே பேசுறது. ஏண்டி அந்த தொழிலுக்கு என்ன குறைச்ச? தொழிலுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை, ஆனால் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணுமா? எல்லாத்தையும் விற்றுட்டு மாதம் மாதம் அந்த காசை எடுத்து செலவு பண்ணாலே 2-3 தலைமுறைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னமும் உழைச்சிக்கிட்டு சம்பாரிச்சிக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு பார்வதி கேட்ட உடனே, என்னடி சொல்கிற, அண்ணன் நம்மளோட ஆசையை வந்து நிறைவேற்றுறதுக்காக ஏதோ ஒரு இடத்த விற்று நீங்கள் என்ன வேணான்னு கேளுங்க நான் செஞ்சு தரேன்னு சொன்னால் நீ அதுக்குன்னு எல்லாத்தையும் விற்க சொல்லுவியா அப்படின்னு அடிக்கலான்னு வராங்க. உன்கிட்டலாம் பேசி ஜெயிக்க முடியுமான்னு சொல்லிட்டு கோவப்பட்டு எங்கள் அண்ணன் முன்னாடி ஏதாவது எடக்கு முடக்கா வந்து கேட்ட நான் உன்னை சும்மா விட மாட்டேன், அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பார்வதியிலேருந்து எல்லாரும் யோசிக்கிறாங்க, போங்க போங்க, நான் சொன்னது எல்லாத்தையும் நான் சாதிக்க தான் போகிறேங்கிற மாதிரி அவங்க மாட்டும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரகுராம் வந்து கேட்குறாங்க, என்ன எல்லாரும் வந்து யோசிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் நம்ம சொல்கிற விஷயத்த அண்ணன் வந்து நிறைவேற்றி தருவாரான்னு தெரியலையே, எல்லாரும் தொழிலுக்காக கேளுங்க, உங்கள் தனித்துவத்தை வந்து கேட்கும்போது தான் என்னால் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, பத்மா அவர் என்ன சொன்னார் பத்தியா, ஏதாவது உனக்கு அறிவு இருந்து நீ ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, ஆனால் அதுதான் உனக்கு தெரியாமல் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன்னா அவர் கண்டிப்பாக வந்து காசு தர மாட்டார். அண்ணன் அதுக்கு நான் கேட்டார், அப்போனா நானும் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? இது ஒன்றும் சண்டை போடுற விவகாரம் இல்லை பத்மா, சரியா? ஜெயிக்கணும், நின்று எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம அந்த இடத்துலையே வந்து நிற்கக்கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆனால் உனக்கு அதெல்லாம் என்ன பண்ணாலும் வராதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என்ன யாருமே எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க, யார் முடிவு பண்ணாலும் டக்கு டக்குன்னு சொல்லுங்கள், சீனமாயா உங்களோட விருப்பத்தை சொல்லுங்கங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்கிறாப்புல. உடனே அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க, முடிவு பண்ணிட்டோம், மாமா சொல்லலாமா? மாயாக்கு ஒரு டான்ஸ் ஸ்கூல் வந்து ஆரம்பிக்கணும், அதுதான் மாயாவோட விருப்பம் அப்படின்னு சொல்கிறாப்புல. ரகுராமுக்கு இது கேட்டோன்னே சிரிப்பு தாங்க முடியல. என்னடா அது மாயாவை பேச சொன்னால் மாயாவோட ஆசையை நம்ம சீனு வந்து சொல்கிறாப்புலையே நினச்சி சந்தோஷத்தில் பூரிப்பில் இருக்காங்க. சரிப்பா சீனு, உன்னோட விருப்பத்தை சொல்லு. நான் சொல்கிறேன் மாமா அப்படின்னு சொன்னோன்னே, பெரியப்பா இவனோட ஆசை என்னன்னு தெரியுமா? ஒரு பிரம்மாண்டமான ஒரு துணியை அவரே தயாரிக்கிறதுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து செய்யணும், ரெடி பண்ணித்தாங்க, இதுதான் சீனுவோட ஆசை அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் எப்போதுமே இப்படி தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சு பெரியப்பா, நாங்கள் ஏதாவது தப்பாக பேசிட்டோமா? இல்லை, மாயாவுக்கு வேண்டியதை மாயா கேட்கணும், சீனுக்கு வேண்டியதை சீனு கேட்கணும். ஆனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேரும் எப்படி இருக்கணும்னு எல்லாரும் கேட்பாங்க. ரகுராம் மாதிரி ஜானகி மாதிரி இருக்கணும்னு நிறையா பேர் கேட்டு நான் வந்து தெரிஞ்சிருக்கேன். ஆனால் இந்த ரகுராமே வந்து பொறாமப்படுற ஜோடினா அது நீங்கள் ரெண்டு பேர் தான். உனக்கு ஏதாவதுன்னா உன் பொண்டாட்டி கேட்குறதா இருக்கட்டும், உன் பொண்டாட்டிக்கு ஏதாவது தேவைன்னா நீ சொல்கிறதா இருக்கட்டும், ரெண்டு பேரும் இப்படியே வந்து ஒத்துமையாக இருக்கணும். அதெல்லாம் இருக்கட்டும், ஓடி பிடிச்செல்லாம் வந்து விளையாடுற வயசாயுது அப்படின்னு சொன்னோன்னே, மாமா அது எப்படி மாமா நீங்கள் பார்த்தீங்க? ஏண்டா நட்ட நடு வீட்டில் வந்து ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இதில் யாரும் பார்க்கல நான் வேற கேட்குறீங்க, அச்சச்சோ ஓடி பிடிச்செல்லாம் இவங்க விளாண்டு இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு பத்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நான் உங்களுக்கு வச்சு தரேன், சரி அதுக்கான செலவெல்லாம் என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதில் முக்கியமான ஆள் வந்து யார் தெரியுமா மாமா என் கம்பெனியில் அப்படின்னு மாயா பேசுகிறாங்க. ஜானகி அம்மா தான் என் கம்பெனியோட சூப்பரான ஸ்டாஃப், அவங்க தலைமையில் தான் எல்லாமே வந்து நடக்க போகுது. ஜானகிக்கு ஏற்ற பொண்ணு தான் நீயும். சரி சரி ரொம்பவே சந்தோஷம் ஜானகி, உன்னோட ஆசைபாசங்கள் எதுவும் சொல்ல மாட்டேன்ட்ட. ஆனால் மாயா உன்னை எங்கே கோத்து விட்டா பார்த்தியா, உனக்கும் டான்ஸ் சூப்பராக ஆட தெரியும்ல, ஓகே கலக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. மற்றவங்க யாரும் யோசிக்கலையா? நீங்கள் கேளுங்க, நான் தாராளமாக செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு நம்ம ரகுராம் வந்து கேட்குறாப்புல. உடனே அந்த இடத்துல யோசிச்சிட்ருக்காங்க, நம்ம எல்லாத்தையும் கேட்டுற வேண்டியதான், மாமா வந்து கண்டிப்பாக இப்போ கேட்டால் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் எல்லோரும் என்ன நினப்பாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஏய் அண்ணன் கேட்குறாருன்னு சொல்லிட்டு எடக்கு மடக்கா கோவப்படுற அளவுக்கு ஏதாவது கேட்ட நான் உன்னை சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கன்னு சிவராமன் வந்து எச்சரிக்கிறாங்க நம்ம பார்வதியை. ஏங்க தனாக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, தனாக்கா இந்த வீட்டு விருந்தாளியை நான் என்னன்னு கேட்க முடியும் ஏதுன்னு கேட்க முடியும்? இந்த வீட்டுக்கு விருந்தாளிக்கெல்லாம் நான் எதுவும் செய்கிற மாதிரி இல்லையே, யாராவது ஏதாவது விருந்தாளிக்காக செய்வாங்களா? இருப்பினும் நீ கேட்டுட்ட ஜானகி, அதுக்காக விருந்தாளிங்களோட ஆசையும் நான் நிறைவேற்றுறேன், அவங்கள வேணாலும் கேட்க சொல்லுங்கிற மாதிரி சொன்ன உடனே பத்மாவும் பார்வதியும் சந்தோஷப்படுறாங்க. அதானா ஒன்றும் ஏற்றுக்கலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, எனக்கு என்னோடய விருப்பத்தை சொல்கிறேன். எங்கள் அப்பாவோட மனசில் பழையபடி எங்களுக்கு இடம் வேணும். நான் எங்களுக்குன்னு சொன்னது என்னையும் என்னோட கணவரையும் ஏற்றுக்கணும். அது மட்டும்தான் எனக்கு தேவை. மற்றபடி அவர் கொடுக்குற வேறு எந்த விஷயமும் எனக்கு தேவையில்லை.